நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம காமெடி செம ஃபன்னாக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ச சவுந்தரபாண்டி அவங்க வந்து நின்றுட்டுருக்காங்க. கோவிலுக்கு போகிறதுக்காக வீட்டில் எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. சரி சாமி கும்பிட்டு கிளம்புவோம், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்க அதுக்குள்ளேயும் திடீர்னு ஒருத்தங்களுக்கு வந்துட்டு சாமி வந்துடுது. அப்போ அங்கே வைகுண்டம் இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு ஐயோ சாமி வந்துருச்சு கும்பிடுங்க கும்பிடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்துட்டு கும்பிடுறாங்க. ஆத்தா கோயிலுக்கு போகிற நேரத்தில் நீ எதுக்கு ஆத்தா வந்திருக்க, என்ன விஷயம், எதுவும் நாங்கள் தப்பு தண்டா பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்ல, டேய் சாதகத்தில் குறை இருக்குடா குறை இருக்குது அப்படின்னு சொல்ல, குறையா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் அப்படியே பதட்டப்பட்டு பார்த்துட்டு இருக்காங்க. உடனே பாக்கிய வந்து சொல்கிறாங்க, அத்தா நீ வேற மேலும் மேலும் பயங்காட்டாத, நீ சொல்கிறதெல்லாம் சரிதான், என் மருமக சாதத்தில் குறை இருக்குது, அதுக்காண்டி தானே வயிற்றுல வளர குழந்தை வந்துட்டு திடமாக பிறக்கணும்னு என் மருமக அவளுக்காக எல்லா வேண்டுதலையும் பண்ணுறா, அதை நல்லபடியாக பண்ணி முடிக்கணாத்தா, நீ தான் அத்தா அதுக்கு துணையாக இருக்கணும், உன் வாயிலேருந்து நல்ல வாக்கு கூட அத்தா அப்படின்னு சொல்ல, டேய் நீங்கள் எல்லாரும் அங்கே தாண்டா தப்பு பண்ணுறீங்க, இந்த பரிகாரத்தை பண்ண வேண்டியது சவுந்தரபாண்டியும் தாண்டா, அவனோட ஜாதகத்துலேயும் தாண்டா குறை இருக்குது, அவனும் தாண்டா சேர்ந்து இதை பண்ணணும், அவன் பண்ணா தாண்டா நல்லபடியாக இது முடியும் அப்படின்னு சொல்ல, என்னத்தா சொல்கிறீங்க பரிகாரமா அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டியை எல்லாரும் பார்க்குறாங்க. ஆகா நம்ம நல்ல பேர் எடுக்கிறதுக்கு இதுதான் சரியான சமயம், நம்ம பையனை இந்த நசுக்கியை விட்டு பிரித்து நம்மக்கிட்ட கொண்டு வர்றதுக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும், என்னது இது பரிகாரம் தானே, காவடி எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இந்த காவடி வச்சுருக்காங்க, அதை வந்து பார்க்குறாரு. நைஸாக தான் இருக்குது தூக்குறதுக்கு. ஆ இதெல்லாம் சுஜூப்பி, இதை தூக்கிட மாட்டேன் நான், பரிகாரத்தை அதெல்லாம் நல்லபடியாக பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல, அது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது, நாக்கில் பூ வச்சு காவடி எடுக்கணும் அப்படின்னு சொல்ல, நாக்கில் தானே பூ வச்சுட்டா போச்சு, இங்கே இருக்கிற எல்லாருக்குமே காதில் வைக்கிறாங்க, நான் காதுலேயே வச்சிருவேன், ஆனால் நாக்கில் என்ன வைக்க முடியாதா, வச்சிடலாமே வச்சிடலாமே அப்படின்னு சொல்ல, டேய் தம்பி யோசித்துக்கோடா, நீ வாட்டுக்கு தேவையில்லாமா வாய் விடாத அப்படின்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்ல, அக்கா நீ அமைதியாரு, நான் ஒரு பிளான் போட்டால் நீ என்ன அதை மடக்க பார்க்க, சும்மா இரு அப்படின்னு சொல்ல, இவன் வேற ஒரு கேனைய அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா வந்துட்டு பாண்டியம்மா திட்டிக்கிறாங்க. அடுத்து அந்த ஊரில் இருக்கிற இன்னொருத்தர் வந்துட்டு சாமி மாதிரி ஒருத்தர் இருக்காரு. அவர் சொல்கிறாரு, ஐயா நாக்கில் பூ வைக்கிறதுனா சாதாரண இது கிடையாது, நாக்கில் அளவு குத்தி காவடி எடுத்து போகணும் கோவிலுக்கு, இது வந்துட்டு லேசுப்பட்ட விஷயம் கிடையாது, நீங்கள் என்ன எல்லார் காதுலையும் பூ வைக்க போகிறேன் அது இதுன்னு காமெடியாக பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, என்னது நாக்கில் அளவு குத்தணுமா, ஐயோ இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது, நான் எதுக்கு இவ்வளோ இவ்வளோக்காண்டி வந்துட்டு பரிகாரம் பண்ணணும், இதெல்லாம் வந்துட்டு எனக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்ல, என்னது உங்கள் சொந்த மகனுக்காக இது கூட பண்ண மாட்டீங்களா, ச்சே என்ன இந்த ஐயா பெரிய என்னமோ ஊருக்கு தான் என் மகன் அப்படி இப்படிங்காரு, ஆனால் சொந்த பையனுக்காக ஒரு பரிகாரத்தை கூட பண்ண மாட்டேங்காங்களே அப்படி இப்படின்னு சொல்ல, தேவையாடா இது உனக்கு, வாயை கொடுத்து நீயே வம்ப வாங்கிட்டே இல்லை, நீயே இதுல இருந்து எப்படியாவது சமாளி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா சொல்லிட்டு இருக்கா. அக்கா இப்போ என்ன பண்ணனு எனக்கே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க புலம்பிட்டு இருக்காங்க. அப்போ வீட்டில் உள்ளவங்களாம் சேர்ந்து அவருக்கு அந்த காவி ட்ரெஸ் எல்லாம் மாட்டி விட்டு நாக்கில் வந்துட்டு எல்லாம் பிடிச்சிக்கோங்க பிடிச்சிக்கோங்க, நீ எத்தனை பேரை வந்துட்டு இந்த வாயை வச்சு பேசியிருப்ப, இப்போ அந்த நாக்கே நான் இல்லாம ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சண்முக மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டே ஓங்கி வந்துட்டு ஒருத்தர் வந்துட்டு அளவு குத்துறாரு.
அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி முழிச்சுக்கிட்டு இருக்க எங்கிட்ட எல்லாருமே வந்துட்டு சிரிக்கிறாங்க. அப்போ வந்துட்டு மாலைலாம் போடுறாரு வைகுண்டம் வந்து ரெண்டு பேத்துக்கு டான்ஸ் எல்லாம் ஆடுது, ஆடு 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 உன்னால் இனிமேல் பேசவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்டம் சிரிச்சுக்கிட்டே மாலை போட்டு போய் நின்றுக்கிறாரு. அடுத்து காலில் வந்துட்டு தண்ணி ஊற்றுவாங்க இல்லையா, அந்த மஞ்சள் வேப்பிலையெல்லாம் கலந்த தண்ணி, அதை மோந்து ஊற்ற போகிற நேரத்தில் ஏன்னா சவுந்தரபாண்டிக்கு தான் தெரியும்ல, அவர் தானே அதில் அந்த இதை கலந்துருக்காரு கெமிக்கலை. டக்குன்னு வந்துட்டு ஜம்ப் பண்ணிடுறாரு. அந்த தண்ணி அப்படியே போய் பாண்டியம்மா காலில் விழுந்துருது. ஐயோ எரியுதே எரியுதே, யாராவது என்னை காப்பாற்றுங்க, எரியுதே ஐயோ ஐயோன்னு சொல்ல எல்லாருமே அதை பார்த்து பயந்துடுறாங்க. என்னடா இது மஞ்சள் ஊற்றின தண்ணி எப்படி எரியும், இதில் என்ன இருக்குது ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை வந்துட்டு பார்க்குறாங்க. பார்த்தா லைட்டாக பாண்டியம்மா காலில் புண்ணு புண்ணாக வந்த மாதிரி ஆயிடுது. அட நாசமாக போகிற வயலை கோவிலுக்கு போகிற நேரத்தில் நீ தான் இந்த வேலையை பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு வைகுண்ட சவுந்தரபாண்டியை பார்த்து அப்படியே முறைக்க சவுந்தரபாண்டி வந்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி ஐயோ நாக்கு எரியுதே எரியுதே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி ஆக்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. எங்கிட்ட சண்முகம் அதை பார்த்து பயங்கரமாக வந்துட்டு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சு.